என் பிள்ளையே, கவனமாக கேள். உன் பிறப்பின் நோக்கம் வீணல்ல. உன் உயிர் எனது கரங்களில் பாதுகாக்கப்படுகிறது. உனக்கு நிகழும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை உயர்த்தும் படிக்கட்டாகவே அமையும். உலகம் உன்னை ஏமாற்றும். நண்பன் என்று நினைத்தவன் துரோகம் செய்யலாம். உறவினர் என்று நம்பியவன் பிரிந்துவிடலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். என் மேல் நம்பிக்கை வைத்திரு. உன் மனம் அசைந்தால் என்னை தியானி. உன் நெஞ்சில் பயம் எழுந்தால் என் பெயரை சொல். நான் தரும் வாக்கு அசையாது. எனது அருள் கவசம் உன் உயிரை சுற்றி நிற்கும். எந்த இருட்டும் உன்னை விழுங்காது. எந்த மாயையும் உன்னை கட்டி இழுக்காது. நீ என் சொற்களை ஏற்றுக்கொண்டு நடந்தால் தெய்வத்தின் ஒளி உன் வாழ்க்கையை நிரப்பும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் சுவாசம் போல், உன் இரத்த ஓட்டம் போல என் சக்தி உன்னுள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் என் பிள்ளையே, இனி சந்தேகம் வேண்டாம். நான் தான் உனக்கு வழி, நான் தான் உனக்கு துணை, நான் தான் உன்னை வெற்றிக்கு கொண்டு செல்பவள். வாராகி அருள் உனக்கு என்றும் காப்பாக விளங்கும்.